ஏன் பாணி தான் உங்களுக்கு தெரியுமா? அப்படித்தானே நீங்க சொன்ன மாதிரி தான். ஈர துணியை போட்டு கழுத்து இருக்கிறது தெரியுமா?
நான் ஈர துணியை போடாம கழுத்தை நெரிச்சு பண்ணிட்டு ஒடிச்சு போட்டு கோடி திருவிழா துணியை போட்டு போயிருவேனே.
ஒரு சில பேர் திடீர்னு வெட்டி போடுவான், ஒரு சில பேர் திடீர்னு வெட்ட மாட்டான்.
ம் ம்
அப்படி ஈர துணியை போட்டே கழுத்தை அறுத்துக்கிட்டே இருப்பேன், அது வெளியில தெரியாது. அந்த மாதிரி என்னுடைய கதை. தவறு நினைக்கப்படாது. அதே சின்ன பிள்ளையா இருந்தானே யார் அப்படின்னு கேட்டா, உலகத்துல பெரிய மனுஷன் கம்பன். ராமாயணத்தை எழுதினவர், உலகத்துல என்னென்னமோ சாதனை படைச்சவர் கம்பன். அப்பேற்பட்ட கம்பனே ஒரு சின்ன பையன் வந்து ஏமாத்துறான் இல்லையா? ஒரு சின்ன பையன் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருந்தான். மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்துல அந்த கம்பன் வந்து இங்க இருந்து போய்கிட்டு இருந்தாரு. போய்கிட்டு இருக்கும்போது இந்த சின்ன பையன் அப்பதான் கேட்டான், ஐயா உங்களை பார்த்தா பெரியவரா தெரியுது, நான் எனக்கு ஒரு விளக்கம் வேணும்னு கேட்டேன். ஏப்பா நீயே சின்ன பிள்ளை, எனக்கிட்ட விளக்கம் என்னப்பா கேட்குற அப்படின்னு உடனே, இல்லைங்க நான் மாடு மேய்க்கிறவன், எனக்கு சொல்லுங்க அப்படின்னு உடனே, அப்படியா என்ன கேட்க போற சொல்லு அப்படின்னாரு. யார் இந்த பெரிய மனுஷன். அப்பதான் இந்த சின்ன பையன் என்ன தெரியுமா செஞ்சான், கையில குச்சி வச்சிருந்தான்ல, மாடு மேய்க்கிற குச்சி, அந்த குச்சியை வச்சு அப்படி தரையில ஒரு கிறுக்கு கிறுக்கி கிறுக்கி தரையில கிறுக்கி இந்த
என்ன கிறுக்கி? யாரு?
அவர் இப்ப கிறுக்காக போறாரு.
குச்சினால அப்படி,
அதை சொல்றாரு மறைமுகமா, நான் கிறுக்காக போறேன்.
ஆமா அப்படி கையில வச்சிருக்க குச்சினால இந்த தரையில அப்படி ஒரு கிறுக்கு கிறுக்குனேன்.
சரி கிறுக்கா,
அப்ப
அவன் கிறுக்கான்ல, அவன் கிறுக்குனாங்க.
கிறுக்கின்னு நான் சொல்றேன்னா தரையில கிறுக்குறேன்னு சொல்றேன், சம்பந்தம் இல்லாம பேசக்கூடாது.
அதைத்தான் நான் சொன்னேன், கிறுக்கி இருக்கான்ல, அவன் கிறுக்கி அப்புறம் கிறுக்கி எங்க கிறுக்கி இருக்கான்ல, கிறுக்கே அப்ப கிறுக்குல கிறுக்கேன் தானே கிறுக்கா.
ஏமா கிறுக்கின்னு தானே வருது, அப்புறம் என்ன கிறுக்கான்னாக்கா என்ன அர்த்தம்?
ஆ
எப்படி சொல்றேன்னு கதையை சொன்னாக்க பொருத்தத்தோட சொல்லணும், சும்மா சம்பந்தம் இல்லாம பேசக்கூடாது.
ம் இந்த வருப்ப ம் தெளிவுரை விளக்க உரை.
ஆஹ் என்ன வரும் என்னப்பா பூச்சாண்டி காமிக்கிறியா நீ?
யாரு நீங்க என்ன பம்பாத்து காமிக்கிறீங்களா?
போத்தா போத்தா நீ நீ வேற, நீ என்ன பாவம், நீ என்னம்மா பாவம், உன்னை பார்த்தாலே எனக்கு பரிதாபமா.
ஐயோ பாவம்.
அடிய தெரியுமா நுனிய தெரியுமா?
ஏன் ஐயோ
முட்டைக்கு சனி முளை தெரியுமா? இல்ல புளியம் கொட்டைக்கு தான் உனக்கு சனி முளை தெரியுமா?
புளியங்கொட்டை எந்த கொட்டை பார்த்தாலும் சனி முழுதாயா கொட்டை புளியங்கொட்டை.
வாமா கதையோட அப்படின்னு சொல்லி கிரு வா கிறுக்கி காமிச்ச காமிச்ச உடனே அப்பத்தான் இவன் கேட்கறான், கம்பன் கேட்கிறாரு, எப்பா என்னன்னு தெரியலையாப்பா. ஏண்டா தம்பி நீ தரைய கையில வச்சிருந்த குச்சினால இப்படி கிறுக்கி இப்படி கிறுக்கி தரையில காமிக்கிறியே, இது என்னன்னு எனக்கு தெரியலையப்பான்னு சொன்னாரு. அப்பதான் இந்த சின்ன பையன் சொன்னேன், ஐயா நான் கையில வச்சிருந்த குச்சி இது என் கையினால எழுதின எழுத்து, என் கையினால எழுதின எழுத்து, இது என் கையெழுத்து, இதை கேட்கணுங்கிறது உன் தலையெழுத்துறான்னு விளக்கம் கொடுத்தேன். காரணம் என்ன, சின்ன பிள்ளையா இருந்தாலும் அறிவுக்கு வேலை கொடுத்தேன். அந்த மாதிரி நீங்க சின்ன பிள்ளையா இருந்தாலும் அறிவுக்கு வேலை கொடுக்கக்கூடிய காரணமா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி தான் நான் கேட்கக்கூடிய கேள்வி யாருமே கேட்காததா. பண்டு மீதி கற்கண்டு மொழி மாதே.